Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் ஒன்பது நாட்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒன்பது நாட்களுக்கு பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விட போகிறதா சொல்லியிருக்காங்க, ஆஃப் இயர்லி ஹாலிடே. அதன் அடிப்படையில் தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த ஒரு செய்தி குறிப்பு தான் இது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல். சற்று முன்பு வெளியான தகவல், அரையாண்டு தேர்வு கால அட்டவணை வெளியீடு. சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா half yearly examination time table release பண்ணிட்டாங்க. டிசம்பர் நைன்லேருந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் நடக்குது. அதே மாதிரி சிக்ஸ்த்து எயித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் செஷன், செவன்த்து நைன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் லெவன்த்துக்கும் ஆஃப்டர்நூன் செஷன் தேர்வுகள் வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஜான் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஹாலிடே வந்து ஆர்டர் போட்டாங்க. மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பனிங் எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ரெண்டாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து திறப்போம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக சர்க்குலர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் விடுமுறை என்பது அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. வீடியோ இன் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.